Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சக்கரைவள்ளி கிழங்கு வச்சு செஞ்ச ஒரு ஹல்வா. இந்த ஹல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சா கரைஞ்சி போகிற மாதிரி சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொல்லும். ஸோ நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லா ஊர்லேயுமே இந்த சக்கரைவள்ளி கிழங்கு சீசன் வந்து இருக்கும். எங்கள் ஊரில் நாங்கள் இதை சீனி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். நான் அப்படியே வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். எத்தனை ஊரில் சீனி கிழங்குன்னு சொல்வீங்கன்னு சொல்லி எனக்கு அதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து சீனி கிழங்கு எடுத்திருக்கேன். பட் நான் ஹல்வாக்கு யூஸ் பண்ணது என்னவோ ஒரு அரை கிலோ அளவுக்கு தான். இந்த சீனி கிழங்கு அவிச்சாலே சும்மாவே வந்து சாப்பிடுவோம். அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுலேயும் அன்னைக்கு நான் எடுத்த கிழங்கு வந்து நல்ல இனிப்பான கிழங்கு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நல்ல மண் சேர்ந்த கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. நான் அன்றைக்கி வாங்கின கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு தான். ஸோ நான் நல்லா கழுவுன பிறகும் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்து இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி சீனி கிழங்கு, உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி மண் சேர்ந்த கிழங்கா பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த கிழங்கை வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து ஸ்டீமர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி சட்டி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் குக்கரில் தண்ணி ஊற்றி கிழங்கு போட்டு அவிக்காதீங்க. நம்ம அந்த மாதிரி அவிக்கும் போது அந்த தண்ணியோடய எல்லா இனிப்பும் வந்து சேர்ந்து போயிடும். இது போல் வந்து ஆவியில் அவிச்சிக்கங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஸ்லோ ஃபயரில் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும், கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த சீனி கிழங்கோட கலர் பார்த்தாலே தெரியும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. இந்த சீனி கிழங்குலேயே நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் எந்த கிழங்கு யூஸ் பண்ணாலும் பரவாயில்லை, இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிழங்கு நல்லா அவிஞ்சு வந்த பிறகு நான் வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கிறேன். இப்போ வந்து சூடாக இருக்குது. இப்போ இந்த கிழங்கு எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. முன்னாடி வந்து ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இந்த சீனி கிழங்கு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் இந்த மாதிரியான ஹெல்த்தியான பண்டங்கள்லாம் ஸ்கூல் பக்கத்தில் வந்து சேல்ஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. பட் நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி சீனி கிழங்கு, அப்புறம் மரவள்ளி கிழங்குல பண்ண பக்குடு இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. உண்மையில் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. பட் இப்போல்லாம் பசங்க வந்து பேக்கெட்டில் விற்கிற அந்த சிப்ஸ் தான் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. உண்மையிலே இந்த காலத்து பசங்க ரொம்ப அன்லக்கி தான். 90s kids நாம் சாப்பிட்ட நல்ல பண்டங்கள் கூட வந்து அவங்க வந்து இப்போ சாப்பிடலை. ஸோ இப்போ வந்து நான் இந்த கிழங்குக்கெல்லாம் தோல் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிழங்கை வந்து நல்லா வந்து ஆற வச்சுருங்க.
ஸோ நான் அவிச்ச கிழங்குல ஏற்கனவே 2 பீஸ் வந்து சாப்பிட்டாச்சு. இன்னும் 2 பீஸ் வந்து சாப்பிட்றதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மொத்தமாக நீங்கள் ஒரு ஹாஃப் கேஜி கிழங்குன்னு சொல்லி கணக்கு வந்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் இந்த கிழங்கு போட்டு நான் வந்து ஒரு சுற்று விட்டேன். பட் வந்து உண்மையில் வந்து அரைக்கவே இல்லை. ஏன்னா இது வந்து அவ்வளோ மாவு கிழங்கா இருந்துச்சு. ஸோ மிக்ஸி வந்து சிக்க தான் செய்யும். ஸோ இப்போ இந்த கிழங்கு அரைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு வந்து பால் சேர்த்து வந்து அரைச்சிக்கிட்டேன். நான் வந்து யூஸ் பண்ணது வந்து காய்ச்சின பால் தான். இந்த கிழங்கை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பால் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மொத்தமாக வந்து 3/4 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஹல்வா பண்ணுறதுக்காக நான் உம்மா கிட்டே வந்து ஒரு 500 மில்லி அளவுக்கு பால் வந்து காய்ச்சி வைங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் உம்மா வந்து மொத்தமாக 3/4 லிட்டர் பால் வந்து காய்ச்சி வச்சுருந்தாங்க. அந்த பால் எல்லாத்தையுமே இந்த ஹல்வாக்கு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ 1/2 கிலோ கிழங்குக்கு நீங்கள் வந்து 500 மில்லி பால் எடுத்தாலே வந்து போதும். நான் வந்து எக்ஸ்ட்ரா 1/4 லிட்டர் வந்து சேர்த்துருக்கேன். பட் பால் வந்து எக்ஸ்ட்ரா அதிகமாக சேர்த்தா நல்லா தான் இருக்கும். பட் வந்து நான் சொன்ன மாதிரி 500 மில்லியே வந்து போதுமானது. அது வந்து உங்கள் இஷ்டம்தான். அப்புறம் இந்த ஹல்வா பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஸ்ரீ கார்த்திக் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த நெய் வேணும்னா நான் நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல மணல் மணலாக பார்க்குறதுக்கே இந்த நெய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் இந்த மாதிரி ஹல்வாக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே ஸ்வீட்ஸுக்கு வந்து நெய் மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன், ஆயிலும் வந்து சேர்த்துக்குவேன். பட் ஆரம்பிக்கும் போது நெய் வச்சு ஆரம்பித்தா தான் அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஹல்வா பண்ணுறதுக்கு நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நெய்யில் வந்து கேஷ்யூ, பாதாம் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வந்து ஹல்வாலாம் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ணாமல் அப்படியே தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்கிறதா இருந்தால் இந்த டைம்லேயே வந்து சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த நெய்யில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி வதக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். இது போல் கோதுமை மாவும் சேர்த்தோம்னா அந்த ஹல்வாவோட டெக்ஸ்சரும் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கோதுமையெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி மணம் வந்த பிறகு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் அரைச்சி வச்சிருந்த சீனி கிழங்கு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வீடியோலேயே தெரியும் நான் எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன்னு. ஆக்சுவலாக இந்த பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். பட் பால் சேர்த்தா எப்போவுமே டேஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ வந்து கட்டாயமாக பாலே வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி மரவள்ளி கிழங்கு வச்சு இதே மாதிரி ஹல்வா ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்து one of the hit recipes வந்து கூட. அந்த வீடியோவில் ஒரு சில பேர் வந்து இதே மெத்தடில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஹல்வா பண்ணலாமான்னு சொல்லி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. நானும் பண்ணலான்னு சொல்லி வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் வேறு சீனி கிழங்கு வச்சு ஹல்வா வந்து ஷேர் பண்ணுங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஹல்வா பண்ணுறதுக்காக நான் யூடியூப்பில் வந்து ரெசிபி வந்து தேடும்போது யாருமே வந்து பால் சேர்க்கலை. ஒரே ஒரு சேனலில் மட்டும் வந்து பால் சேர்த்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்க பண்ணது பிடிச்சது. நானும் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். ஸோ நான் வந்து அரைச்சி அந்த சீனிக்கிழங்கு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அந்த சீனிக்கிழங்கும் நாம் வறுத்து வச்சுருந்த அந்த கோதுமையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சீனிக்கிழங்கு வந்து இனி வேகிறதுக்கெலாம் எதுவும் கிடையாது, ஆல்ரெடி வெந்தது தான். நமக்கு அந்த ஹல்வா டெக்ஸ்சர் வந்தாலே வந்து போதும். ஸோ அதுக்கு முந்தி வந்து நான் மிச்சம் இருந்த பாலை வந்து அந்த மிக்சி ஜாரில் வந்து ஊற்றி அலசி அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக நான் கடைசியாக சேர்த்த பாலோடையே நிறுத்தி இருக்கணும். பட் இன்னும் கொஞ்சமாக பால் இருந்துச்சு, அதையே மிச்சம் வைக்கணும்னு சொல்லி அதையும் நான் ஊற்றிட்டேன். ஸோ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அரை கிலோ சீனி கிழங்குக்கு சரியாக ஒரு 500 மில்லி அளவுக்கு பால் சேர்த்தாலே வந்து போதும். பால் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் என்னவோ நல்லா தான் இருக்கும். பட் இதெல்லாம் வற்றி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து அதிகமாக எடுத்துருச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் கையில் தெரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து மூடி போட்டு வச்சுக்க போகிறேன். இப்போ இதில் ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு வந்து உப்பு வந்து போட்டுக்கிறேன். அடுத்து அரைக்கப் அளவுக்கு சீனி, கொஞ்சமாக கலர், இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கிறேன். கலர் சேர்க்கிறது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் சேர்க்காட்டியும் வந்து பிரச்சனை இல்லை. பட் சேர்த்தா வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக தெரியும். அடுத்து நான் ஒரு குத்து மதிப்பாக தான் அரை கப் சீனி வந்து சேர்த்தேன். பட் இந்த சீனி வந்து எனக்கு ரொம்ப சரியாக இருந்துச்சு. பட் இனிப்பு ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கூட வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பட் எங்களுக்கெல்லாம் இந்த சீனி வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் 500 மில்லி பால் சேர்த்தாலும் பரவாயில்லை, இந்த அரை கப் சீனியே வந்து சரியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட வந்து சேர்த்துக்கலாம். பட் எனக்கு வந்து வீடியோக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். ஸோ நான் வந்து ரொம்ப டைம் ஆகுதுன்னு சொல்லி பெரிய ஸ்டவ்வில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்வீட்ஸுக்கு நம்ம எவ்வளோ தான் நெய் சேர்த்தாலும் உள்ளே வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து அதிகமாக சேர்க்கவும் மாட்டேன். ஏன்னா வந்து அது சூடாக சாப்பிடும்போது மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி உறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துருந்தேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஏதாவது ஒரு ஃப்ளேவர்லெஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் சேர்க்கும் போது ஸ்வீட்ஸ் வந்து பார்க்குறதுக்கே நல்லா ஷைனிங்காக வந்து இருக்கும். அப்புறம் இது போல் ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணும்போது கட்டாயமாக நான்ஸ்டிக் பேன் தான் வந்து யூஸ் பண்ணுங்கள். அடிப்பிடிக்காமல் இருக்கும், நமக்கும் டென்ஷன் இல்லாமல் வந்து இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட்டு சேர்த்த நெய் அப்புறம் அந்த ஆயில் எல்லாமே வந்து காணாமல் போயிடுச்சு. ஸோ திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் செகண்ட் டைம் வந்து ஆயில் சேர்க்கும் போதே நல்லா பால் மாதிரி திரண்டு வந்துடுச்சு. ஸோ நான் அதுக்கு மேலே ஆயில் எதுவும் வந்து சேர்த்துக்கல. மொத்தமாக 2 ஸ்பூன் நெய்யும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் வந்து சேர்த்துருக்கேன்.
ஸோ அவ்வளோதான், சக்கரைவள்ளி கிழங்கு ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஹல்வாவோட டெக்ஸ்சர் வந்து வீடியோவில் வந்து பார்த்தாலே தெரியும். உண்மையிலேயே பார்க்குறதுக்கும் சரி, டேஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து இந்த ஹல்வா செஞ்சு முடிச்சிடலாம். நான் கடைசியில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பாதாம், பிஸ்தா, ரைசின்ஸ் எது வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வந்து போட்டுக்கலாம். ஆக்சுவலாக அந்த சீனிக்கிழங்கு ஹல்வாவோட டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நல்ல ஒரு ரிச்சான பர்ஃபி எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாம் இதில் மெயினாக பால் சேர்த்துருக்கோம், அதனால தான் இந்த அளவுக்கு ருசியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இனி வந்து பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஹல்வாவை கரண்டி வச்சு நடுத்து போகிற அந்த கரண்டியில் கூட வந்து ஒட்டலை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ரெசிபி இது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமாக ஒரு பெரிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்புறம் இது போல் ரெசிபிஸ் மட்டும் தனியாக ஷேர் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.